திருமயம் அருகே ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி உறுப்பினர்கள், பணியாளர்கள், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள் சார்பில் முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு காசோலை அளிக்கப்பட்டது. தமிழகத்தில் பரவி வரும் கொரோனா வைரஸ் 2ஆம் அலையை கட்டுப்படுத்த தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாநிலம் முழுவதும் கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தொழில்துறைகள், மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதால் மக்களின் இன்னல்களை கருத்தில் கொண்டு தமிழக அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றது. அதே சமயம் அரசில் பணிபுரியும் அரசு வருவாயும் பாதிக்கப்பட்டுள்ளதால் முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு தாராளமாக நன்கொடை அளிக்கும்படியும் பொதுமக்களிடம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை வைத்தார். இதன் அடிப்படையில் பல்வேறு தொழிலதிபர்கள், அரசு, தனியார் ஊழியர்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு பண உதவி செய்து வருகின்றனர். இந்நிலையில் pudukottai மாவட்டம் திருமயம் அருகே உள்ள மேலப்பானையூர் ஊராட்சி சார்பில் தமிழக முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு நன்கொடை அளிக்க முன்வந்தனர். அதன்படி ஊராட்சி மன்ற தலைவர் ரூபாய் 9,000, ஊராட்சி துணைத் தலைவர் 1000, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் 4000, ஊராட்சியின் செயலாளர் 1000 மற்றும் மேலப்பனையூர் ஊராட்சியில் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் பணி செய்யும் கிராம மக்கள் தங்களின் அரை நாள் சம்பளமாக ரூபாய் 45,000 நன்கொடையாக வழங்கினர். இதனை நேற்று மேலப்பனையூர் ஊராட்சி மன்ற தலைவர் மேகநாதன் ஊராட்சியின் சார்பாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியிடம் ரூபாய் 60,000த்திற்கான காசோலையாக வழங்கினார். ஊராட்சி தலைவரின் இந்த செயல்பாடு அமைச்சர் ரகுபதியின் பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டது. அப்பொழுது திருமயம் ஒன்றிய பொறுப்பாளர் சிதம்பரம், அரசு ஒப்பந்ததாரர் சீமானூர் கணேசன், ஒன்றிய துணைச் செயலாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் உடனிருந்தனர்.
கிளியரா.